வணக்கம். சேமியா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், சிக்கன் வந்து முக்கால் கிலோ வாங்கினேங்க. அதில் வந்து கொஞ்சம் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுட்டேன். மீதி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ இதை குக்கரில் வச்சு மூணு விசில் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு நாலு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு ஏழு எட்டு க பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன். ரெண்டு க ரெண்டு சேமியா பேக்கெட் வச்சுருக்கேங்க. இது வறுத்த சேமியா வந்தால் நம்ம வறுத்து எடுக்க தேவையில்ல. இல்லாட்டி வறுத்ததாக இருந்ததுன்னா, வறுக்காமல் இருந்தால் அப்படியே இப்போ வறுத்துட்டு செஞ்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுட்டேங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை ரெண்டு எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், க கடல் பாசி, அதுக்கப்புறமா மராட்டி மொக்கு, அதுக்கப்புறமா அன்னாசி பூ, இதெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாங்க. வதங்கட்டும். வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. கறி வெந்துருச்சுங்க. தேவையான அளவு விசில் வந்தாச்சு. இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டீம் அடங்கட்டும். அதுக்குள்ளேயே தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. வதங்கிறதுக்காக, தக்காளி வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு, பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பாவே போட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போ புதினா சேர்த்துக்கலாங்க. தக்காளியோட சேர்ந்து இதுவும் வதங்கட்டும். வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூனு கறி மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பட்டெல்லாம் அவங்க போட்டிருக்கோம். அடுத்து தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இப்போ வேக வச்ச கறியை இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் இதோட சேரட்டும்.
அப்படியே ரெண்டு நிமிஷம் விடலாங்க. இப்போ கறியில் கறியில் வந்து மசாலாலாம் இறங்கிருச்சு. இப்போது சேமியாக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டோங்க நல்லா. இப்போ தேவையான சேமியா போட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இனி சேமியா கலந்துக்கலாம். நான் வறுத்த சேமியா தான் போடுறேன், அதனால நான் வறுக்கலைங்க அகைன்னு. நீங்கள் வறுக்காத சேமியாவாக இருந்ததுன்னா ஒரு முறை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே கலரி கொடுத்துக்கோங்க கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு. அதாங்க சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்க பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா வருது பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். அவ்வளோதாங்க, சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம இதை ட்ரை பண்ணிட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.